வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. நான் பார்க்க போகிறது ப்ரியாரிட்டி. இது வந்து என்ன அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ப்ரியாரிட்டினா என்ன அப்படின்னு நிறைய டவுட்ஸ் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. அதாவது முன்னுரிமை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதில் வந்து முன்னுரிமையில் நமக்கு எத்தனை வகையான முன்னுரிமை இருக்குது, யார் யாருக்கெல்லாம் முன்னுரிமை அப்படின்றது கிடைக்கும், இதுக்கு யாரெல்லாம் எலிஜிபிள் அப்படின்றத, இந்த ப்ரியாரிட்டி அப்படின்றது ஒரு கேட்டகரி, இந்த கேட்டகரிக்கு யாரெல்லாம் எலிஜிபிள் அப்படின்ற தகவலை பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு வந்து இருபது வகையான முன்னுரிமை ப்ரியாரிட்டி அப்படின்றது கொடுப்பாங்க. எந்த இந்த கவர்மெண்ட் எக்ஸாம்னு இல்லை, எந்த கவர்மெண்ட் எக்ஸாமாக இருந்தாலும் இருபது வகையான முன்னுரிமை அப்படின்றது இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டில் இருந்து இருபதாவது வரையும் என்ன அப்படின்றத பார்த்துருவோம். முதல் முன்னுரிமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொரோனா தொற்றிலோ அல்லது இதர காரணங்களாலோ பெற்றோர் இருவரையும் இழந்த இளைஞர்கள், ஓகேவா, இவங்களுக்கு வந்து முதல் முன்னுரிமை அப்படின்றது கொடுப்பாங்க. அடுத்து இரண்டாவதாக கொடுக்கக்கூடியது முதல் தலைமுறை பட்டதாரிகள். ஸோ முதல் தலைமுறை பட்டதாரி ஃபஸ்ட்டு கிராஜுவேட் சர்டிஃபிகேட் வாங்கியிருந்திருப்பீங்க. ஸோ அதுவும் ஒரு முன்னுரிமையில் வரக்கூடிய ஒன்று தான். அடுத்து தமிழக அரசு பள்ளிகளில் தமிழ் மொழியில் பயின்ற நபர்கள், பிஎஸ்டிஎம் சொல்லுவாங்கள்ல, தமிழ் மொழியில் பயின்ற நபர்கள், அவங்களுக்கான முன்னுரிமை இது. போரில் உடல் தகுதியை இழந்த முன்னாள் இராணுவத்தினர், ஸோ இவங்களுக்கு வந்து முன்னுரிமை அப்படின்றது இருக்குது. அடுத்து போரில் மரணமடைந்த அல்லது உடல் தகுதியை இழந்த இராணுவ வீரர்களின் குடும்பத்தினர் இரண்டு நபர்கள் வரை, ஸோ இரண்டு பேருக்கு வந்து கொடுப்பாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆதரவற்ற விதவைகளுக்கு. அடுத்து கலப்பு திருமண தம்பதியினர், தம்பதியரில் ஒருவர் ஆதி திராவிடர் அல்லது பழங்குடியினராக இருத்தல் வேண்டும். ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு சிலருக்கு ஒரு சில சந்தேகங்கள் அப்படின்றது வரும். என்ன அப்படின்னா, கலப்பு திருமணம் அப்படின்னா நீங்கள் வேறு வேறு கம்யூனிட்டியில் கல்யாணம் பண்ணுறது கிடையாது. எஸ்சி, எஸ்டி, எஸ்சிஏ யாராவது ஒருத்தர் இருக்கணும், இன்னொருத்தர் வந்து பிசி எம்பிசியில் இருக்கணும். அப்படி இருந்து கல்யாணம் பண்ணீங்க அப்படின்னா வந்து அது கலப்பு திருமணத்தில் வரும். நான் பிசி, ஒய்ஃப் வந்து எம்பிசி அப்படின்னா அது கலப்பு திருமணம் கிடையாது. ஸோ இந்த கிளாரிஃபிகேஷன் அப்படின்றத தெரிஞ்சுக்கங்க. ஆதி திராவிடர் அல்லது பழங்குடியினர் யாரோ ஒருத்தர் இருக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அடுத்து முன்னாள் இராணுவத்தினர் அல்லது அவர்களின் மனைவி அல்லது மகன் அல்லது திருமணமாகாத மகள் மற்றும் தற்போது பணியில் உள்ள இராணுவத்தினரின் மனைவி அல்லது மகன் அல்லது திருமணமாகாத மகள், இவங்களுக்கு வந்து முன்னுரிமை அப்படின்றது கிடைக்கும். அடுத்து சுதந்திர போராட்ட தியாகிகள், தமிழ் மொழி காவலர்களின் நேரடி வாரிசுதாரர்கள், இவங்களுக்கு வந்து முன்னுரிமை அப்படின்றது கொடுப்பாங்க. அடுத்து பர்மா, இலங்கை, கென்யா, உகாண்டா மற்றும் தான்சானியா நாடுகளிலிருந்து தாயகம் திரும்பிய இந்தியர்கள், இவங்களுக்கான முன்னுரிமை அப்படின்றதும் கொடுப்பாங்க. அடுத்து அரசின் திட்டங்களுக்காக பொதுமக்களின் நிலங்கள் அரசால் கையகப்படுத்தப்பட்டிருப்பின் அந்த குடும்பத்தின் உறுப்பினர்கள் எவரேனும் ஒருவருக்கு முன்னுரிமை வழங்கப்படும். அடுத்து வந்து மாற்றுத்திறனாளிகள், அடுத்து மாநில அரசு பணியிலிருந்து விடுவிக்கப்பட்டோர், அடுத்து மீட்கப்பட்ட கொத்தடிமைகள் அல்லது அவர்களின் மகன் அல்லது திருமணமாகாத மகள், இவங்களுக்கான ப்ரியாரிட்டி. அடுத்து தமிழ்நாடு அரசின் கீழ் வரும் விழிப்பு பணி நிறுவனம் மற்றும் சீர்திருத்த பள்ளிகளில் உள்ள இல்லவாசிகள் மற்றும் முன்னாள் இல்லவாசிகள் அவங்களுக்கான ப்ரியாரிட்டி அப்படின்றது வரும். இருமொழி திட்டம் செயலாக்கத்தினால் பணியிழந்த இந்தி மற்றும் இதர மொழி ஆசிரியர்கள் இவங்களுக்கு ப்ரியாரிட்டி கிடைக்கும். அடுத்து பிராந்திய படையில் ஆறு மாதத்திற்கு மேல் பணிபுரிந்து பின்னர் பணியிலிருந்து விடுவிக்கப்பட்டதைத் தொடர்ந்து பிராந்திய படையில் பகுதி நேர பணியாளராக பணிபுரிவோர் இவங்களுக்கும் வந்து முன்னுரிமை கிடைக்கும். அடுத்து அவசரகால பிராந்திய படை மற்றும் துணை விமானப்படையில் சேர்க்கப்பட்டு தொடர்ச்சியாக ஆறு மாதத்திற்கு மேல் பணிபுரிந்து பின்னர் பணியிலிருந்து விடுவிக்கப்பட்டவர்கள். அடுத்து பணியிலிருந்து விடுவிக்கப்பட்ட மக்கள் தொகை கணக்கெடுப்பு கணக்கெடுப்பு நிறுவனர் இவங்களுக்கு வந்து முன்னுரிமை அளிக்கப்படும். அடுத்து முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு வரையில் குறைந்தது ஒரு வருட காலம் பணிபுரிந்த இளைஞர் சேவைப்படை தன்வாள தன்னார்வலர்கள் இவங்களுக்கு வந்து முன்னுரிமை அப்படின்றது அது அளிக்கப்படும். ஸோ மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா இருபது வகையான முன்னுரிமைகள். ஸோ இதுதான் முன்னுரிமை அப்படின்றது, இதுதான் ப்ரியாரிட்டி அப்படின்றது. ஓகேங்களா? இதில் வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.